அன்பார்ந்த தமிழக வாக்காளர் பெருமக்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், சின்ன வேண்டுகோள். அது நம்ம செய்ய வேண்டிய காரியத்தினால் அதை சொல்லுகின்ற கடமையும் நமக்கு இருக்கிறது. 500 ஆண்டுகள் நம்ம பாரத தேசத்தில் 500 ஆண்டுகள் தீராத ஒரு பெரிய பிரச்சனை, எல்லாருக்கும் தெரியாது என்னன்னு. 150 ஆண்டுகள் கோர்ட்டு கேஸு பிரச்சனை. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு அயோத்தியில் கோவில் இப்போ ஆண்டு கொண்டிருப்பவர்களால் தீர்த்து வைக்கப்பட்டு கட்டடம் கட்டி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார். எவ்வளோ ஒரு பெரிய மகத்தான காரியத்தை பண்ணவர்களுக்கு மீண்டும் நாம் ஆளுகின்ற வாய்ப்பினை தர வேண்டும். ஆளுகின்ற வாய்ப்பினை தரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? 19/4/2024 அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பாண்டிச்சேரி உட்பட 40 எம்பி தொகுதிகளுக்கான எலெக்ஷன். கண்டிப்பாக 18 வயசுக்கு மேல் உள்ளவர்கள், ஓட்டு போடும் தகுதி உள்ளவர்கள் தவறாமல் போய் வாக்களிக்க வேண்டும். வாக்களிக்கிறது இவருக்கு போடுங்க அவருக்கு போடுங்கன்றதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக வாக்கு போடுங்க. எப்படி நம்ம வாக்கை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவோம், நம்ம போடலைன்னா நம்ம ஓட்டை போட்டுருவோம், அதுவும் வேஸ்ட்டு. உங்களுக்கு மனசுக்கு பிடித்தமான உங்கள் கேண்டிடேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி முதல்ல வாக்களியுங்கள். கொஞ்சம் கஷ்டப்படாமல் போங்க. ஒரு மணி நேரம் கியூவில் நிற்கிறேன், நில்லுங்க, தப்பு கிடையாது. நம்ம எத்தனையோ இடத்துல மணிக்கணக்கில் நிற்கிறோம். அந்த மணிக்கணக்கில் நின்று நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணுறோம். ஆனால் இது நம்ம ஜனநாயக கடமை. தயவுசெய்து நம்ம தமிழக மக்கள் 19 ஏப்ரல் 2024 அன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் வாக்கை செலுத்துங்கள். 60% 70%க்கு மேலே போலிங் ஆக மாட்டேன்றது. 60% இருந்து ரொம்ப கம்மி, 1/3 ஓட்டு போடுறதில்ல. கொஞ்சம் எல்லாரும் முயற்சி பண்ணுங்க, வாக்களியுங்கள். ஆண்டால் மீண்டும் ஆள்பவர் ஆள்வதற்கான உங்கள் வாக்கை தவறாமல் செலுத்துங்கள். நன்றி, வணக்கம்.